வணக்கம் tamil farmers. நேற்று நாங்கள் தக்காளி நட்டுட்டு உருளைக்கிழங்கு நட்டுட்டு நாங்கள் சாப்பிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, நாங்கள் ஒரு வீடு ஒன்று போட போகிறோம்ண்டு. அதுதான் இப்போ நான் வீடு போட்டு கொண்டிருக்கிறேன். தலைவரை காண இல்லை, ரவியை காண இல்லை. ரவி வாரன்னு சொன்னால் ரவியை காண இல்லை. ரவியை காண இல்லை. அவர் வந்தோன்னா மிச்ச மேலே சீட்டுகள் எல்லாம் போடணும், சீட்டுகள் போடணும், சைட்டு அடைக்கணும் எல்லாம். இனி அவர் வந்தது போலதான் மிச்ச வேலை. அவரை தான் எதிர்பார்த்து இருக்கிறோம். நாங்கள் சுத்தியலும் ஆணியும் தான் காசு கொடுத்து வாங்கியிருக்கிறோம். மற்ற எல்லாமே இந்த வளவுக்கு இந்த காணிகளுக்குள்ள இருந்து எடுத்து நாங்கள் எங்களுடைய திறமையில இந்த வீடு போட்டு கொண்டிருக்கிறோம். அப்படியா பாருங்க, வீடு போட்டு கொண்டிருக்கிறோம். இனி நாங்கள் மேலே ரீப்பெல்லாம் அடித்து சீட் போட போகிறோம். விட்டு இது எங்களோட ரவி என்ன கிழங்கு நட்டுட்டு பான் சாப்பிடவும் ரொட்டி சாப்பிடவும் அவருக்கு கொஞ்சம் களைப்பாரி வேலை செய்யறதுக்காக இந்த வீடியோ எடுக்கிறோம், வீடும் போடுறோம். அவருக்காக போடுறோம். ஓகே, இப்போ நாங்கள் சிலாயை அடிச்சு கொண்டிருக்கிறோம் மேலுக்கு. முதலாளி நாளை தான் சீட் கொண்டு வருவார். சீட் கொண்டு வந்த உடனே நாங்கள் சீட் ஏற்றிடுவோம். வார திங்கட்கிழமை நாங்கள் எல்லாரும் கூப்பிட்டு பால் காய்ச்ச போகிறோம். அப்படித்தானே? ஆ, பால் காய்ச்சறா தானே? ஆ, பால் காய்ச்சணும். ஏய், முதலாளி எப்போ வாராரு தெரியாது. முதலாளி வந்தது அப்புறம் ஆ முதலாளி வந்து அது நல்லா இருக்கும் கூடாமல் இருக்கும்னு முதலாளி வேற அதுக்கு ஒரு ஒன்று சொல்லல வேணும் முதலாளி. நாளைக்கு சீட்டு ஏற்றிட்டு திங்கட்கிழமை பால் காய்ச்சுவோம். எல்லாரும் முஸ்பாத்தியாக வாங்குவோம் பால் காய்ச்சறதுக்கு. எல்லாம் பால் காய்ச்சி குடிப்போம் சந்தோஷமா. நாங்கள் சின்ன ஒரு பவுஸ் ஒன்று எடுத்துக்கிறோம் இப்போ. அதோட எங்கள் ரவியனை முள்ளங்கி வீட்டில் வச்சு முளைக்க வச்சு கொண்டு வந்துக்கிறார். அதை நாங்கள் இப்போ மூண்டா பிரித்து எடுக்க போகிறோம். நானும் குமாரும் ரவியனையும் பிரித்து எடுக்க போகிறோம். அந்த நாங்கள் வீடு அடித்து முடிஞ்சது. என் தலைவர் வந்தோன்னா தான் தார்ப்பா சீலை மேலே போட்டு சுற்றி எல்லாம் அடைச்சி பிளாஸ்டிக் கதவெல்லாம் போட போகிறோம். போட்டெல்லாம் முடிஞ்சோன்னா நாங்கள் பால் காய்ச்சுவோம் அன்றைக்கு பெருசாக எல்லாருமே. ஆ, இந்த தலைவர் வந்துட்டா, தலைவர் வந்துட்டா, தலைவர் வந்துட்டா.
என்ன நடக்குதுங்க? சாப்பிட்டு கொண்டு இருக்கிறீர்கள்?
இங்கே வீடு கட்ட விட்டால் நீங்கள் சாப்பிட்டு கொண்டு நேரத்தை கலட்டுறீர்கள்.
வீடு கட்டியாச்சம்மா, நீங்க தரப்பால் கொண்டு வர, நீங்க தரப்பாளுங்க.
அது இந்த பின்னர் தான் வரும்.
ஆ சரி. அப்ப அந்த கதவுகள் எல்லாம் பிளாஸ்டிக் கதவு.
அது அங்கே காப்பந்தருக்கு ஆர்டர் கொடுத்துருக்கு.
ஆ right, okay okay. அப்ப என்ன முள்ளங்கி 3 பேருக்குமா இல்லைன்னா தனியா?
இல்லை இல்லை, 3 பேரும் நடுவோம்.
ஆ சரி, ஒரு ரெண்டு கூட மிஸ் பண்ணக்கூடாது, சரியா?
ஓகே.
ஆ
இதுதான் வீட்டில் இருந்து கொண்டு வந்த இங்கிட்டு மரக்கறி, Netherlands மரக்கறி.
ம்
இது போட்டோன்னா வந்துடுது டப்பாண்டு.
ஆமாம்.
இதை பிரிச்சு எடுங்க. இது வந்து வீட்டுடி மாதிரி வெள்ளை கிழங்கு, ஸ்ரீலங்காவில் நீட்டு முள்ளங்கி, இங்கே வந்து உருண்டை ரவுண்டாக.
ம் ம் ம். இது இந்த சூப்பு கிழங்கு மாதிரி என்ன பீட்ரூட் சைஸில் சூப்பு கிழங்கு மாதிரி.
இது இது சுவருக்கு நல்ல சாமான்.
சோறுக்கு நல்ல சாமான். ஆமாம்.
ம் ம்.
இந்த பீட்ரூட் சைஸில் வரும் என்ன பெரிய கிழங்கு.
ஓ பெரிய கிழங்கு வேணும்.
ஓகே. இதை அப்போ நாங்கள் 3 பேரும் மூன்றாக பிரித்து எடுக்கணும்.
இது வீட்டுக்கு வைக்க வச்சு தான் வந்தது.
ம்.
ஆனால் மனுஷி தூக்கி எறிஞ்சு ஆகிட்டான்.
மனுஷன் தான் தூக்கி எறிய தான் செய்யும், அது பிரச்சனை இல்லை. ம். அப்போ நாங்கள் மூன்றாக பிரித்து எடுப்போம்.
எடுத்து போட்டு 2 பங்கு காசை தாங்கும்.
அது பரவாயில்ல, காசு பிரச்சனை. காசை தரம்புற உங்களோட வெங்காயம் முளைக்கு தானே, அதில் நாங்கள் நீங்கள் எல்லா நேரம் பிடிங்கிட்டு போகிறோம்.
இந்த முறை 100 கிலோ வெங்காயம் பிடுங்கணும்.
ம். 100 கிலோ வெங்காயம் பிடுங்கணுமா? வெங்காயம் போட்டுக்க 100 கிலோ பிடுங்க. ஓகே, நல்ல விஷயம் தானே, நல்ல விஷயம் தான்.
ம்.
கஷ்டப்படுறதுக்கு பலன் அனுபவிக்கிறது தானே ஒன்றும்.
இனி அங்கால பாவக்கன்று நட போகிறோம்.
ஆ, இன்றைய பாவக்கண்ணு நட போகிறீங்க.
ஒரு 5-6 கண்டை நடுவோம். வந்து அடுத்த மாதம் எல்லாம் நடுவோம்.
ஓ, 5ஆம் மாதம் தான் ஃபுல்லாக மற்ற பயிர்கள் தான் நட முடியும்.
அது வளர்ந்துட்டுது கொஞ்சம்.
ஓம் ஓம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாம் செய்யுங்க. எல்லாம்.